omnamashivaya. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். திருவாசகம் எனும் திவ்ய நூலிலிருந்து திரு அண்டப் பகுதி இதுதான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பு அரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்ற அருள் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன இல் துழை கதிரின் நுண் அணு புரைய சிறிய ஆகப் பெரிய தெரியின். வேதியன் தொகையொடு மால் அவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொரு புணரிய மா பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூரை மாடுதந்து எரியது வழியின் கொட்கப் பெயர்க்கும் குழகன். முழுதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதாக் கருத்துடைக் கடவுள் திருத்தகும் அறுவகைச் சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேறு ஆய் நின்ற விண்ணோர் பகுதி. கிடம் புரையும் கிழவோன் நாள்தொறும் அருக்கினில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்திறல் தீயில் வெண்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு செய்தோன் மேதகு காலில் ஊக்கம் கண்டோன் நிழல்திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மைவைத் தோன் என்று என்று எனைப் பல கோடி எனைப் பல பிறவும் அனைத்து அனைத்து அவ் வயின் அடைத்தேரின் அஃதான்று. முன்னோன் காக்க முழுதோன் காண்க முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க. ஓணத்தொல் எயிறு அணிந்தோன் காண்க காணப் பொலிவுரி அரியோன் காண்க. நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன் இசை வீணையில் இசைந்தோன் காண்க. அன்னது ஒன்று அவ் வயின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க. பிரமன் மால் காணாப் பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொல்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லாச் சேட்சியன் காண்க பக்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க அணுத்தொறும் தன்மையில் ஐயோன் காண்க. இணைப்பு அரும் பெருமை ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க. நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆடுனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அலி எனப் பெற்றியன் காண்க.
தன்னால் யானும் கண்டேன் காண்க. அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. sivan என யானும் தேறினேன் காண்க. அவன் எனை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளைக் கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரம ஆனந்தம் பழம் கடல் அதுவே கரு மா முகிலின் தோன்றி காண்க. திரு ஆர் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின் ஒளி திசை திசைவிரிய ஐம்புலப் பந்தினை வாள் அரவு இரிய வெம் துயர் கொடைமாத் தலை கரப்ப நீடு எழில் தோன்றி வாள் ஒளி மிளிர எம் தம் பிறவியில் கோபம் மிகுந்து முரசு எறிந்து மாபெரும் கருணையில் மூழ்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சா இன் அருள் நுண் துளி கொள்ள செம் சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரை உறக் கேதக் குட்டம் கையுற ஓங்கி இருமுச் சமயத்து ஒரு பேய் தேரினை நீர் நசை தரவும் நெடும் கண் மான் கணம் தவப்பெரு வாயிடைப் பருகித் தளர்வொடும் அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன. ஆயிடை வானப்பேர் யாற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்பப் பெரும் சுழி கொளித்து பாய்ந்து எழுந்து இன்பப் பெரும் சுழி கொளித்து சுழித்து எம் பந்தமாக் கரை பொருது அழைத்து இடத்து ஊழ் ஊழ் ஓங்கி நங்கண்.
இருவினை மாமரம் வேர் பறித்து எழுந்து உருவ அருள்நீர் ஓட்டா அரு வரைச் சந்தின் வான்சிறைக் கட்டி மட்டு அவிழ் வெறிமலர்க் குளவாய் கோலி நிரை அகில் மாபுகைக் கரை சேர் வண்டு உடைக்குளத்தின் மீள்கொள. மேல் மேல்மகிழ்தலின் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்து இட்டுத் தொண்ட உழவர் ஆரத் தந்த அண்டத்து அரும் பெறல் மேகன் வாழ்க. கரும் பணக் கச்சைக் கடவுள் வாழ்க. அருந்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. சூழ் இரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தனர்க்கு ஆரமுது அளிப்போன் வாழ்க. கூர் இருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேர் அமைத் தோழி காதலன் வாழ்க. ஏதிலர்க்கு ஏதில் எம் இறைவன் வாழ்க. காதலர்க்கு ஏய்ப்பினில் வைப்பு வாழ்க. நச்சு அரவு ஆட்டிய நம்பன் போற்றி. பிச்சு எமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொரு தோற்ற வல்லோன் போற்றி. நால் திசை நடப்பன நடாஅய் கிடப்பன கிடாஅய் நிற்பன நிரீஇ சொல் பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படாஅன் கண் முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போன்று உயர்ந்து எங்கும் ஒழிவு அற நிறைந்து மேவிய பெருமை.
இன்று எனக்கு எளி வந்து அருளி அளிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஓன்பொருள் இன்று எனக்கு ஒளிவந்து இருந்தனன் போற்றி. அளிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்து உள்ளம் களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலர்ந்து அலைசெய்யப் போற்றா ஆக்கையைப் பொறுத்தல் புகலேன். மரகதக் குவாஅல் மா மணிப் பிறக்கம் மின் ஒளி கொண்ட பொன் ஒளி திகழத் திசைமுகன் சென்று தேடினர்க்கு ஒளித்தும் முறை யொளி ஒற்றி முயன்றவர்க்கு ஒளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும் மறைத் திறம் கொண்ட வருந்தினர்க்கு ஒளித்தும் அத் தந்திரத்தில் அவ் வயின் ஒளித்தும் முனிவு அற நோக்கி நனி வரக் கவ்வி ஆண் எனத் தோன்றி அலி எனப் பெயர்ந்து வாழ்நுதல் பெண் என ஒளித்தும் சேண் வயன் ஐம் புலன் செலவிடுத்து அரு வரைதொறும் போய்த் துற்றவை துறந்த வெற்று உயிர் ஆக்கை அருள்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டு இல்லை என அறிவு ஒளித்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாள் மலர்ப் பிணையலில் தாள் தனை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் நின்றவர் பற்று முற்று ஒளித்தும். தன் நேர் இல்லோன் தானே ஆகத் தம்மை என் நேர் அனையார் கேட்க வந்த இயம்பி அறை கூவி ஆள் கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உலையா அன்பு என்பு உருக ஓலம் இட்டு அலைகடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து ஓங்கித் தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறிப் பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிறு ஏற்றா தரப்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு கோல் தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியின் வீழ் வித்தாங்கு அன்று அருள்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒளித்தரும் வழாமை ஒடுக்கினன் தடக் கையின் நெல்லிக் கனி எனக்கு ஆயினன். சொல்வது அறியேன் வாழி முறையோ தறியேன் நாயேன் தான் எனைச் செய்தது தெரியேன் ஆ செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் ஆறேன் விழுங்கியும் ஒள்ளக் கில்லேன் செழும் தம் பால் கடல் திரை புரைவித்து உவாக் கடல் நல்லும் நீர் உள் அகம் ததும்பு வாக்கு இறந்து அமுதம் மயிர்க்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் ஊழ் தழை குரம்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பு கொண்டு இன் தேன் பாய்த்தனன் நிரம்பிய அற்புதமான அமுதத் தாரைகள் ஏற்பு துளைதொறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் ஒரு பிறைத்தாங்கு எனைக்கு அல்லூறு ஆக்கை அமைத்தனன் உள்ளிய ஒள்ளிய கன்னல் கனிதேர் களிறு எனக் கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்றென் கலக்க அருளொடு பருவமு தாக்கினன் பிரமன் மால் அறியாப் பெரியோனே. திருச்சிற்றம்பலம்.